டிஸ்கவர் Q டெக்னாலஜி நாள்பட்ட வலிக்கு ஒரு புரட்சிகர தீர்வு. நான் பயிற்சி பெற்ற பிசியோதெரபிஸ்ட் பார்பரா மெர்லெட்டின் அவதாரம். நான் பல வருடங்கள் மருத்துவமனைகளிலும் தனியார் பயிற்சியிலும் பணிபுரிந்தேன். வலி மேலாண்மை என் துறை. உங்கள் அன்றாட வாழ்வில் இடையூறு விளைவிக்கும் நாள்பட்ட வலியுடன் நீங்கள் வாழ்ந்தால், Q தொழில்நுட்பம் நீங்கள் காத்திருக்கும் விடையாக இருக்கலாம். மத்திய நரம்பு மண்டலத்தில் நேரடியாக செயல்படும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது ஷூமான் மற்றும் கரு அதிர்வெண்களால் ஈர்க்கப்பட்ட உயிர் இணக்க அதிர்வெண்களை பயன்படுத்துகிறது. நரம்பு சமநிலையை மீட்டெடுக்க, தசை பதற்றத்தை குறைக்க மற்றும் தோரணையை மேம்படுத்துகிறது. இந்த தனித்துவமான தொழில்நுட்பம் உங்களுக்காக என்ன செய்ய முடியும் என்பதற்கான சில எடுத்துக்காட்டுகள் இங்கே. பயன்பாட்டின் முதல் நொடிகளில் இருந்து Q சாதனங்கள் தசை பதற்றத்தை விடுவிக்கவும் வலியை குறைக்கவும் உதவுகின்றன. குறிப்பாக முதுகு மற்றும் தோள்பட்டை தொடர்பானவை, எங்கள் வாடிக்கையாளர்களின் கூற்றுப்படி. Q தயாரிப்புகள் 12 வினாடிகளுக்குள் உங்கள் தோரணையை மேம்படுத்தும் திறன் கொண்டவை. இந்த தேர்வுமுறை மூட்டு சுருக்கத்தை குறைக்கிறது மற்றும் சிரமமில்லாத இயற்கையான உடல் சீரமைப்பை ஊக்குவிக்கிறது. Q சாதனங்கள் சுற்றுப்புற மின்காந்த அலைகளை வடிகட்டி மற்றும் உடலுக்கு நன்மை பயக்கும் அதிர்வெண்களாக மாற்றுகின்றன. Wi-Fi மற்றும் செல்போன்கள் போன்ற காந்தப்புலங்களின் எதிர்மறை விளைவுகளுக்கு எதிராக பாதுகாப்பை வழங்குகிறது. மூளை மற்றும் உணர்திறன் ஏற்பிகளுக்கு இடையேயான தொடர்பை மேம்படுத்துவதன் மூலம் Q தொழில்நுட்பம் சிறந்த உடல் மீட்சியை ஊக்குவிக்கிறது. இதனால் உங்கள் ஆற்றலை அதிகரிக்கிறது மற்றும் தினசரி சோர்வை குறைக்கிறது. நீடித்த நல்வாழ்வுக்காக Q தொழில்நுட்பத்தால் உருவாக்கப்பட்ட புதுமையான மற்றும் இயற்கை தொழில்நுட்பத்துடன் உங்கள் உடலை நடத்துங்கள். ஆரோக்கியத்தை தேர்ந்தெடுத்து அசௌகரியம் இல்லாமல் தினசரி வாழ்க்கையை மீண்டும் கண்டுபிடிக்கவும். மேலும் அறிய எங்கள் வலைத்தளமான qstore.fr ஐ பார்வையிடவும்.